வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து நான் வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இது வந்து என்னால் நடந்த ஒரு நல்ல காரியம்னு வந்து நான் சொல்லிக்கலாம். ஏன்னா தொண்டிலேருந்து வந்து டெய்லியும் வந்து நைட்டில் வந்து ரெண்டு திருச்சி பஸ் வந்து ரன் ஆகும். ஒன்று எட்டு மணி ஸ்லாட்டில் ஒன்று ரன் ஆகும். அதே மாதிரி வந்து ஒம்போதே காலுக்கு வந்து ஸ்ரீரங்கம் பஸ்ஸுன்னு வந்து ரொம்ப ஃபேமஸான பஸ்ஸு. அந்த ஜமால் முகமதில் படிக்கிற பசங்கள்லாம் வந்து திருச்சியிலேருந்து காலேஜ் முடிஞ்சு அது அஞ்சு மணிக்கு அங்கே ஸ்லாட்டு திருச்சியில், அதில் தான் வருவாங்க. அதே மாதிரி ரிட்டனும் வந்து ஊருக்கு போகும்போது காலேஜுக்கு போகும்போது தொண்டியில் அது தான் லாஸ்ட்டு பஸ்ஸு அந்த மதுரை ரூட்லேயே. இது ம திருவாடனை போய் ரைட் எடுத்து அப்படியே தேவக்கோட்டை வழியாக போகும். அந்த ரூட்டுக்கே இதுதான் லாஸ்ட்டு பஸ்ஸு. அதில் அவ்வளோ கூட்டம், அவ்வளோ பசங்க வந்து போவாங்க. ஜமாலில் படிக்கிற பசங்க, அந்த அண்ணா யூனிவர்சிட்டி, அதே மாதிரி வந்து பாரதிதாசன், எல்லா யூனிவர்சிட்டிலையும் அந்த கா திருச்சியை சுற்றி உள்ள காலேஜஸ், அதுக்கப்புறம் ஈரோடு, அதுக்கப்புறம் வந்து கோயம்புத்தூர், அந்த மாதிரி படிக்கக்கூடிய பசங்கள்லாம் லாஸ்ட்டு பஸ்ஸில் போகிறதுக்கு தான் எல்லாருமே விருப்பப்படுவாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி லாஸ்ட்டு பஸ்ஸில் தான் போயிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாளாகவே இந்த வந்து ஒன் டு சிக்ஸ் வந்து ரன் ஆகிறதில்ல. நான் வந்து ஒரு பெட்டிஷன் வந்து போட்டேன். இந்த மாதிரி வந்து பஸ்ஸு வந்து ஒன் டு சிக்ஸாக வந்து ரன் ஆகிட்டு இருந்துச்சு எங்கள் ஊருக்கு. ஆனால் அந்த பஸ்ஸை நீங்கள் வந்து நிப்பாட்டிட்டீங்க, அது எதனாலன்னு தெரில. அப்படி வந்து நீங்கள் வந்து கலெக்ஷன் இல்லைன்னு சொல்லியிருந்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அந்த அந்த நீங்கள் வந்து அந்த சம்மரியை தாங்க, என்னென்னைக்கெலாம் வந்து கலெக்ஷன் வரலன்னு சொல்லிட்டு சிஎம் செல்லில் வந்து நான் வந்து பெட்டிஷன் போட்டேன். எனக்கு போட்டு அந்த நான் அதோடைய ரிவ்யூஸ் தான் இதில் அப்டேட் பண்ணியிருக்கேன். நான் எப்படி வந்து போட்டிருக்கேன்னா, எனக்கு வந்து கரெக்டாக வந்து அவங்க வந்து கால் பண்ணாங்க. இந்த பஸ்ஸு வந்து ஒவ்வொரு ரீஜனாக மாறிக்கிட்டே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து திருச்சி ரீஜன் வந்து கண்டோன்மெண்ட் டிப்போ ரன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து தேவகோட்டை எம்பிடிசிட்ட வந்து கொடுத்தாங்க காரைக்குடி ரீஜன்ட்டு. அதுக்கப்புறம் புதுக்கோட்டை ரீஜன் திருச்சி டிப்போ இப்போ ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன செஞ்சாங்கன்னா அந்த எட்டு மணி வண்டியும் நிப்பாட்டிட்டாங்க. ஒன்பதரை வண்டியை தான் நிப்பாட்டினாங்கன்னு பார்த்தா அது எட்டு மணி திருச்சி வண்டியை நிப்பாட்டிட்டாங்க. ஊரில் உள்ளவங்க யாருமே கண்டுக்கவும் இல்லை. ஏன்னா வந்து ஒவ்வொருத்தவங்க காரில் போயிடுவாங்க. அதை ஆனால் நடுத்தர மக்களுடைய கஷ்டத்தை வந்து யாரும் எங்கேயுமே அறியலை. நான் என்ன செஞ்சேன்னா, நம்ம ஊருக்கு நம்ம மக்களுக்கு நம்ம தானே செய்யணும்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன்னா பெட்டிஷன் வந்து நான் போட தான் செஞ்சேன். இந்த மாதிரி வந்து எங்கள் ஊர்லேருந்து ரெகுலராக போன வந்து ரெண்டு திருச்சி லாஸ்ட் வண்டியுமே நீங்கள் நிப்பாட்டிட்டீங்க, எங்களுக்கு வந்து பஸ்ஸு வேணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து அந்த எட்டு மணி வண்டி இல்லாட்டினாலும் அந்த ஒம்போதே கால் வந்து பஸ்ஸை வந்து எங்களுக்கு வந்து திரும்ப வந்து தரணும்னு சொல்லிட்டு நான் வந்து பெட்டிஷன் போட்டேன். அதுக்கு வந்து என்ன ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்கன்னா, நாங்களுக்கு வந்து அந்த ஒம்பதரை வண்டியை வந்து எங்களால் வந்து திரும்ப தர முடியாது, ஏன்னா அது ஓவர் டியூட்டி மாதிரி இருக்குது. ஆனால் வந்து அவங்க வந்து திருச்சி ரீஜனில் இருக்கும்போது அந்த பஸ் வந்து காலையில் ஒரு ட்ரிப் வருவாங்க, நம்மளுக்கு வந்து நைட்டு ஒரு ட்ரிப் வருவாங்க. ஆனால் இந்த புதுக்கோட்டை ரீஜன் திருச்சி டிப்போக்கு போனதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா வந்து எங்களால் அவ்வளோ தூரம் ஓட்ட முடியாது அப்படின்னு வந்து நம்மள்ட்ட வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் கூடவே என்ன சொன்னாங்கன்னா, அந்த எட்டு மணிக்கு போகிற பஸ்ஸை வந்து அது நார்மல் பஸ்ஸாக தான், எக்ஸ்பிரஸாக தான் போயிட்டுருக்கோம், நம்ம எல்லா ஊருக்குள்ளேயும் போய் போய் போகிறது. நாங்கள் வேணால் என்ன செய்கிறோம், அந்த எட்டு மணிக்கு போகிற பஸ்ஸை வந்து நாங்கள் திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணி அதை வந்து ஒன் டு சிக்ஸாக கொஞ்சம் ஒரு எட்டே கால் அந்த மாதிரி டயத்தில் வந்து எடுக்கிற மாதிரி நாங்கள் வந்து ட்ரை பண்ணுறோன்னு சொல்லிவிட்டு எனக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வந்து ஃபீட்பேக் வந்து கொடுத்தாங்க. நான் அதுக்கப்புறம் வந்து அந்த பஸ் வந்து ரன் ஆகும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் வந்து ரீசெண்டாக தான் வந்து நான் வந்து பார்த்தேன், அந்த பஸ் வந்து இப்போ ரெகுலராக வந்து ரன் ஆகிட்டு இருக்குது, ஒன் டு சிக்ஸாகவே ரன் ஆகிட்டு இருக்கு இருக்குது.
அதுக்கப்புறம் இது பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம போட்ட பெட்டிஷனுக்கு அந்த Government வந்து இந்த வந்து அதை ரிவ்யூ பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து அந்த பஸ்ஸை வந்து ரீஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த ஒன்பதே கால் பஸ் வந்து அவ்வளோ கலெக்ஷனில் போகும். நான் காலேஜ் படிக்கும்போது கூட ஈரோடுக்கெலாம் நான் வந்து அந்த பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ணுவேன். அப்போது வந்து அவங்க வந்து ஒன் டு ஒன்னாகவே வந்து ஓட்டின இதெல்லாம் நம்மளுக்கு வந்து இருக்குது. ஆனால் வந்து அந்த பஸ்ஸை வந்து திரும்ப வந்து ரன் பண்ண மாட்டேன்னு வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா இப்போ ஒரு பஸ்ஸை ரன் பண்ணுறாங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு ரன் பண்ணுவாங்க, கலெக்ஷன் இல்லைன்னு சொல்லி நிப்பாட்டிடுறாங்க. ஆனால் வந்து அந்த மக்களுக்கு ரீச் ஆகிறதுக்குள்ளேயே அவங்க ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதனால அந்த மக்களுக்கு வந்து ரீச் ஆகிறதும் இல்லை. திரும்ப வந்து அந்த பஸ்ஸை வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஒன் டூ சிக்ஸ் ஸ்ரீ ஸ்ரீரங்கம் பஸ்ஸை ஆப்ரேட் பண்ணால் வந்து நல்லா தான் இருக்கும். இந்த பஸ்ஸையும் வந்து ரெகுலராகவே ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி வந்து தொண்டியில் வந்து இதே மாதிரி எவ்வளோ பஸ்ஸை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. என்னால் முடிஞ்ச பெட்டிஷனை வந்து நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அதுக்கு வந்து ரிப்ளை வந்து பாசிட்டிவாகவும் வருது, ஃபீ நெகட்டிவாகவும் வருது. ஆனால் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் ஃபீட்பேக் வந்து இது இது தான். நம்ம ஒரு மேலிடத்துக்கு வந்து நம்ம வந்து ஒரு பெட்டிஷன் கொடுத்து நம்ம ஊர் மக்களுக்காண்டி நம்ம வந்து செஞ்ச ஒரு நல்ல காரியம்னு சொல்லிட்டு அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து இந்த பஸ்ஸை நான் வந்து பிக் எடுக்கணும் பிக் எடுக்கணும்னு நினச்சேன். நான் லாஸ்ட் வீக் தான் நான் வந்து எடுத்தேன். அதனால தான் நான் வந்து டி இவ்வளோ டிலேயாக வந்து பேசிகிட்டு இருக்கேன். இந்த பஸ்ஸை ரீஸ்டார்ட் பண்ண அந்த புதுக்கோட்டை ரீஜனுக்கும் அதை வந்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ண மேனேஜருக்கும் நன்றி. வணக்கம், பாய்.